இயேசு துன்புறும் வேளையில் அவர் அருகில் அவரின் நண்பர்கள் கூட இல்லை. இயேசு துன்புறும் வேளையில் அவர் அருகில் அவர்களின் நண்பர்கள் கூட இல்லை. இயேசுவுக்கும் இருந்தது அவரின் நண்பர்களால் தொல்லை. இயேசு துன்புறும் வேளையில் அவர் அருகில் அவரின் நண்பர்கள் கூட இல்லை. இயேசுவுக்கும் இருந்தது அவரின் நண்பர்களால் தொல்லை. திருமணமான பேதுருவோ இருமனம் கொண்டவர். திருமணமான பேதுருவோ இருமனம் கொண்டவர். இயேசுவின் சீடரில் திருமணமாகாத யோவான்தான் ஒரு மனம் கொண்டவர். இயேசுவின் சீடரில் தோமாவுக்கே இருந்தது எதற்கும் அஞ்சாத நெஞ்சம். இயேசுவின் சீடரில் தோமாவுக்கே இருந்தது எதற்கும் அஞ்சாத நெஞ்சம். அந்த மாவீரனின் நெஞ்சத்தில் வீரத்திற்கில்லை பஞ்சம். இயேசுவின் சீடரில் காசாசை பிடித்தவன் யூதாசு. இயேசுவின் சீடரில் காசாசை பிடித்தவன் யூதாசு. அதனால்தான் அவனை யூதர்களின் கபட வலையில் சிக்க வைத்தது பிசாசு. இயேசுவின் சீடரில் காசாசை பிடித்தவன் யூதாசு. அதனால்தான் அவனை யூதர்களின் கபட வலையில் சிக்க வைத்தது பிசாசு. இயேசுவிடமிருந்து இடியின் மக்கள் என்ற பட்டம் பெற்றவர்கள் ஜெபதேயின் மக்கள். இயேசுவிடமிருந்து இடியின் மக்கள் என்ற பட்டம் பெற்றவர்கள் ஜெபதேயின் மக்கள். அவர்கள் தாயாரின் புத்திர பாசத்தால் கர்த்தருக்கும் வந்தது சிக்கல். இயேசுவிடமிருந்து இடியின் மக்கள் என்ற பட்டம் பெற்றவர்கள் ஜெபதேயின் மக்கள். அவர்கள் தாயாரின் புத்திர பாசத்தால் கர்த்தருக்கும் வந்தது சிக்கல். மற்றவர்கள் எல்லாம் தப்பான வழி செல்லாத அப்பாவி சீடர். மற்றவர்கள் எல்லாம் தப்பான வழி செல்லாத அப்பாவி சீடர். இயேசுவின் சீடர்களுக்கெல்லாம் இருமனம் கொண்ட பேதுருதான் லீடர். இயேசு என்ற வானவரின் மாணவரோ அப்பாவி மீனவர். இயேசு என்ற வானவரின் மாணவரோ அப்பாவி மீனவர். கல்வி அறிவில்லாத மீனவர்தான் கடவுளிடம் கற்ற மாணவர். இயேசு என்ற வானவரின் மாணவரோ அப்பாவி மீனவர். கல்வி அறிவில்லாத மீனவர்தான் கடவுளிடம் பாடம் கற்ற மாணவர். அவர்கள் கடவுள் மகனிடம் கற்றது ஆன்மீக பாடம். அவர்கள் கடவுள் மகனிடம் கற்றது ஆன்மீக பாடம். கலிலேயா கடலிலும் ஓடியது அவர்களின் ஆனந்த ஓடம். மீன்களை பிடித்த மீனவர்கள்தான் இயேசுவிடமிருந்து கல்வி மான்களையும் பிடிக்க கற்றார்.
மீன்களை பிடித்த மீனவர்கள்தான் இயேசுவிடமிருந்து கல்விமான்களையும் பிடிக்க கற்றார். அவர்கள்தான் இந்த மண்ணகத்தில் தன்னை விற்று விண்ணை பெற்றார். மீன்களை பிடித்த மீனவர்கள்தான் இயேசுவிடமிருந்து கல்வி மான்களையும் பிடிக்க கற்றார். அவர்கள்தான் இந்த மண்ணகத்தில் தன்னை விற்று விண்ணை பெற்றார். மேதாவித்தனம் கொண்ட யூதரோ இயேசுவை கல்வாரி குன்றில் கொன்றார். மேதாவித்தனம் கொண்ட யூதரோ இயேசுவை கல்வாரி குன்றில் கொன்றார். அவரின் சீடரோ ஏழு குன்றுகளை கொன்ற ரோமாபுரியையே வென்றார். மேதாவித்தனம் கொண்ட யூதரோ இயேசுவை கல்வாரி குன்றில் கொன்றார். அவரின் சீடரோ ஏழு குன்றுகள் கொண்ட ரோமாபுரியையே வென்றார். ரோமாபுரி கட்டிட கலையழகு மிகுந்த பூமி. ரோமாபுரி கட்டிட கலையழகு மிகுந்த பூமி. இன்று அங்கு ரோமை அரசரால் வெட்டிய தலைகள்தான் சாமி. ரோமாபுரி கட்டிட கலையழகு மிகுந்த பூமி. இன்று அங்கு ரோமை அரசர்கள் வெட்டிய தலைகள்தான் சாமி. ரோமாபுரியில் சிந்தியது இயேசுவின் சீடரின் இரத்தம். ரோமாபுரியில் சிந்தியது இயேசுவின் சீடரின் இரத்தம். இயேசுவின் சீடரின் இரத்தத்தால் தூய்மையானது ரோம அரண்மனை முற்றம். ரோமாபுரியில் சிந்தியது இயேசுவின் சீடரின் இரத்தம். இயேசுவின் சீடரின் இரத்தத்தால் தூய்மையானது ரோம அரண்மனை முற்றம். இன்றோ ரோமைக்கு உலகமே சுற்றம். இன்றோ ரோமைக்கு உலகமே சுற்றம். அன்றே அகில உலகையே வென்றுவிட்டது நம் ஆண்டவர் இயேசுவின் இரத்தம். இன்றோ ரோமைக்கு உலகமே சுற்றம். அன்றே அகில உலகையே வென்றுவிட்டது நம் ஆண்டவரின் இரத்தம்.